வணக்கம். கேட்ட வரம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? ருக்மிணி இருக்கும் இடத்திலா அவள் தகப்பனார் இந்த மாதிரி பதர்களை அழைத்து வருகிறார்? ஐயோ, அவள் உள்ளம் நடுங்கி போயிருக்குமே. அவள் பூ போன்ற உடல் வேதனைக்குள்ளாயிருக்குமே. அவள் மனம் என்ன பாடுபட்டதோ. அவள் குன்றி குடத்தில் அடைந்து போயிருப்பாளே என்று வாசுதேவன் மனம் தவித்தது. ராஜாமணியும் கிருஷ்ணாராவும் பேசாமல் உட்கார்ந்திருந்தனர். அவர்கள் இருவர் முகத்தையும் பார்த்தாள் மாயா. ராஜாமணியின் முகத்திலும் கலவரமும் குழப்பமும் காணப்பட்டன. கிருஷ்ணாராவின் வதனம் எப்பொழுதும் போல் சலனமற்று கடுமையாகவே இருந்தது. ஏனோ அவனை பார்த்ததும் மாயாவுக்கு மிகவும் ஆத்திரம் வந்தது. கடுவன் பூனை என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். வாசு, உன்னிடம் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்று வந்தேன் என்று பேச்சை துவக்கி வாசுதேவனின் மனத்தை வேறு திக்கில் செலுத்த முயன்றான் கிருஷ்ணாராவ். மாயா எழுந்து வாசல் பக்கம் எட்டி பார்த்தாள். பஜனை நடந்து கொண்டிருந்தது. ஹாலாஸ்ய சுந்தரம் மீனாட்சி சுந்தரம் கல்யாண சுந்தரம் கதம்பவன சுந்தரம் அட்டாள சுந்தரம் அபிஷேக சுந்தரம் கற்பூர சுந்தரம் கதம்பவன சுந்தரம். அதை கேட்கும் போதே மாயாவின் உள்ளத்திலே சாந்தி பிறந்தது. உலகத்து சௌந்தரியமெல்லாம் திரண்டு அவளிடத்தில் கூடினது போல் அவளுக்கு ஒரு பிரமை உண்டாயிற்று. அவள் அப்படியே இறங்கி கீழே சென்றாள். மல்லிகாவை அழைத்து கொண்டு பஜனைக்கு போக வேண்டும் என்று நினைத்தாள். அவள் கீழே வந்ததும் கல்யாணி அம்மாள் அவளை பார்த்து, மாயா, நீ அத்தனை நேரமும் மேல் மாடியிலா இருந்தாய் என்று கேட்டாள். ஆமா மாமி, வெகு நேரமாக அங்கேதான் இருந்தேன். அப்புறம் வாசு மாமா அங்கு வந்தார். பர்வதமலையில் இன்று தீபம் எரிகிறது, அதை பார்த்து கொண்டிருந்தோம் மாமி. இந்த விளக்கு எத்தனை ஊர்களுக்கு தெரியும்? திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் கூட இங்கே தெரியும். அதை பார்த்து விட்டுத்தான் இந்த ஊரார் அன்று ராப்பலகாரம் செய்வார்கள். அப்படியா? ஆமாம். இன்று யார் போனார்களோ பர்வதமலைக்கு என்று அந்த அம்மாள் தனக்குள்ளேயே கூறிக்கொண்டாள். மாயா அவ்விடத்திலிருந்து எழுந்து வாசல் பக்கம் போக ஆரம்பித்தாள். வாசல் தாழ்வாரம் வரை போனாள். மல்லிகாவின் வீட்டுக்குள் போகலாமா வேண்டாமா என்று யோசித்தாள். அவள் திரும்பி வந்து உள்ளே உட்கார்ந்தாள். கல்யாணி அம்மாள் அவளை பார்த்தாள். ஏன் மாயா வந்துவிட்டாய் என்று கேட்டாள். மல்லிகா அத்துக்கு போகலாம் என்று நினைத்தேன், போகவில்லை, வந்துவிட்டேன். ஏன்? அவள் கணவர் இருக்கிறார். கல்யாணி அம்மாளுக்கு அந்த பதில் மிகவும் இதமாகப்பட்டது. ஆமா, அத்தோடு இல்லை, அவர்கள் வீட்டில் கொஞ்சம். என்ன அவர்கள் வீட்டில்? அது ஒரு பெரிய கதை. ராஜாமணி 5 வருஷமா தன் மனைவியை அழைத்து கொள்ளாமல் இருந்தான். இப்பொழுது அவள் வந்து சேர்ந்திருக்கிறாள். இன்று மாலை நாமெல்லாம் வெளியே போயிருந்தபோது ஒரு அதிசயம் அல்லவா நடந்திருக்கிறது.
ராஜாமணி மாமாவுக்கு கல்யாணம் ஆகிவிட்டதா? ஆஹா, நன்றாகத்தான் இருந்தான். அப்புறம் என்னவோ தெரியவில்லை, மனைவியை தள்ளி வைத்து விட்டான். அவனுடைய பெற்றோர்கள் எவ்வளவோ முயன்றும் யாரும் கிட்டவே அணுக முடியவில்லை. நேற்று பகவானே அவனை சிக்க வைத்து விட்டார் என்று ஆரம்பித்து கிணற்றடி சம்பவத்தை விவரமாக கூறினாள் அந்த அம்மாள். மாயா ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போனாள். ராஜாமணி மாமா அவ்வளவு விஷயங்களை மனதில் அடைத்து வைத்திருக்கிறாரா? ஒன்றுமே தெரியாத வெகுளியைப் போலல்லவா இருக்கிறார். எப்படியோ போகட்டும், தங்கமான பையன், குடியும் குடுத்தனவுமாக இல்லையே என்ற குறை பெரியவர்களுக்கு. அப்பாவையும் அம்மாவையும் அழைத்து வரும்படி மல்லிகா சொல்லிக்கூட அனுப்பினாள். ஆனால் அவர்கள் வர பயந்து கொண்டு வரவில்லை. குழந்தையானாலும் குழந்தை, குமரக்கடவுளைப் போல இருக்கிறது. மாயாவுக்கு ராஜாமணியின் மனைவியையும் மகனையும் பார்க்க வேண்டும் என்ற ஆசை தோன்றிற்று. மாமி, வருகிறீர்களா? அவனை பார்த்துவிட்டு வருவோம் என்று கேட்டாள் ஆவலுடன். வாயேன் என்று கூறிக்கொண்டே அந்த க்ஷணமே அவளை அழைத்து கொண்டு புறப்பட்டு விட்டாள் கல்யாணி அம்மாள். அவர்கள் மல்லிகாவின் வீட்டிற்குள் நுழையும் போது வாசல் திண்ணையில் சந்திரிகாவும் ரமணியும் விளையாடி கொண்டிருந்தனர். இரண்டு குழந்தைகளுக்கும் சாயலை பார்த்தீர்களா என்றாள் மாயா. இருக்குமோ இல்லையோ, அத்தை பெற்றதா அம்மான் பெற்றதா என்று சொல்வார்களே. மாயா உள்ளே சென்றாள். அங்கே கூடத்தில் நீல பெங்கால் சில்க் பெண் நின்று கொண்டிருந்தாள். மாயா அவளை கண்கொட்டாமல் பார்த்தாள். அந்த பெண் சாப்பாட்டு பந்தியிலும் பஜனையிலும் தன்னை முறைத்து பார்ப்பதாக தான் எண்ணி இது தவறு என்று அவள் இப்பொழுது உணர்ந்தாள். அவள் மல்லிகாவைத்தான் பார்த்திருக்க வேண்டும். வாசுதேவ மாமாவையும் தன்னையும் மாறி மாறி பார்த்ததாக தெரிந்தது. அவள் கணவன் ராஜாமணியையும் மல்லிகாவையும் பார்த்த பார்வையே என்பதையே அவள் அறிந்து கொண்டாள். அவர்களை பார்த்ததும் லலிதா நகர்ந்து கொண்டாள். மல்லிகா தான் பேசினாள். வா மாயா, வாருங்கள் மாமி. நட்சத்திர குன்றெல்லாம் பார்த்தாகி விட்டதா? கல்யாணி அம்மாள் சுற்றி வளைக்கும் சுபாவம் இல்லாதவள். மல்லிகா, லலிதாவுக்கு நல்ல காலம் பிறந்தது போல் இருக்கிறதே. போகட்டும், அவளுக்காக இல்லாவிட்டாலும் அவள் பிள்ளைக்காகவாவது அவன் மனசு இறங்கிற்றே. நம் ஸ்ரீராமனிடம் பக்தி இருக்கும் மட்டும் வேறு விதமாக நடந்து விடுமா என்றாள். ஆமா மாமி, எல்லாம் அந்த பகவானுடைய கிருபைதான், உங்கள் ஆசீர்வாதம்தான். இந்த 3 நாட்களாக என் மனம் படாத பாடு பட்டுவிட்டது. அவளை கண்டால் துக்கம் அடைத்தது. அவனை பார்க்கவோ பயமாக இருந்தது. மாப்பிள்ளை முன்னுக்கு நின்று அவர்களை கூட்டி வைத்தார். ஸ்ரீராமன் தான் அவருடைய உருவத்தில் வந்தார். மல்லிகா, நீங்க 2 பேர்களும் தீர்க்காயுசா இருக்க வேண்டும். லலிதா எழுந்து வந்து கல்யாணி அம்மாளுக்கு நமஸ்காரம் செய்தாள். மாயா அவளையே பார்த்து கொண்டிருந்தாள். இத்தனை நாட்களாக அவளுக்கு மிகவும் சாதாரணமான அநாகரிகமான பெண்ணாக தோன்றிய லலிதா இப்பொழுது மெதுவாக அவளது மதிப்பில் ஏறினாள். அவர்கள் மறுபடியும் வீட்டிற்கு வரும்போது வாசுதேவன், ராஜாமணி, கிருஷ்ணாராவ் 3 பேரும் ராமபத்ர ஐயங்கார் வீட்டு வாசலில் வெகு மும்முரமாக பேசிக் கொண்டிருந்தனர்.
பொக்கிஷதாரராகிய சங்கரராம ஐயரிடம் டம்பாச்சாரி காசு கொடுத்தால் அதை வாங்கக்கூடாது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். மாயா உள்ளே நுழைந்தாள். மாடிக்கு போனாள். மேல் மாடிக்கு போனாள். எங்கும் அவளுக்கு நிம்மதி தோன்றவில்லை. இரவு போஜனத்திற்கு எல்லோரும் போனார்கள். மாயாவும் போய் சாப்பிட்டு விட்டு வந்தாள். ருக்மிணி அங்கும் காணப்படவில்லை. முன்பே ருக்மிணியுடன் சற்றேனும் பேசி பழகியிருந்தால், அல்லது வாசுதேவ மாமா அழைத்த போது அவருடைய சித்தப்பாவின் வீட்டுக்கு போயாவது இருந்தால் இப்பொழுது சகஜமாக அவர்கள் வீட்டுக்குள்ளே போயிருக்கலாமே என்று மாயா தன்னை நிந்தித்து கொண்டாள். ருக்மிணியின் மனநிலை மாயாவுக்கு தெரிந்திருந்தால் அவள் என்ன நினைத்திருப்பாளோ? ருக்மிணியின் மனபாரம் நாழிகைக்கு நாழிகை, நிமிஷத்திற்கு நிமிஷம் ஏறிக்கொண்டே வந்தது. வேதனையை அடக்கி அடக்கி அவளுக்கு காய்ச்சலே கண்டுவிட்டது. வீட்டில் தங்கவும் பிடிக்கவில்லை. வெளியே எங்கும் போயும் பழக்கம் இல்லாததால் அறையிலே அடைந்து கிடந்தாள். டம்பாச்சாரி வீட்டில் வந்து இறங்கினதுதான் தாமதம். வீடே அமளி துமளி பட்டது. வாசுதேவனின் சித்தப்பா ராமாயண பாராயணத்திற்காக வீட்டை விட்டு சென்று விட்டார். ரங்கநாயகி அம்மாளும் குழந்தைகளும் வாசுதேவனுடன் சென்று விட்டனர். ஆகையால் வீட்டில் ருக்மணியின் தந்தை இட்டதே சட்டமாக இருந்தது. ருக்மணி தனக்கு உடம்பு சரியில்லை என்று கூறி ஒரேடியாக படுத்து கொண்டு விட்டாள். அவளுடைய தாய் பங்கஜத்தின் உள்ளத்தில் எவ்வளவோ குறைகள், அபிப்பிராய பேதங்கள் இருந்தாலும் கணவர் இஷ்டப்படி ஆடினாள். டம்பாச்சாரியின் படோடோபமான தோற்றமும் அவன் செய்யும் அட்டகாசமும் அவளுக்கு வெறுப்பை அளித்தன. ஒரு நாள் கட்டி தீனி போடுவதே கோணி அறுந்துவிடும் போல் இருக்கிறதே. ஆயுள் முழுவதும் மாப்பிள்ளை அதிகாரம் செய்ய தலைப்பட்டால் நாம் எங்கே போவது என்று அவள் திகிலடைந்தாள். ஏகாதசி அகண்ட பஜனையை காதார கேட்டு இன்புற வேண்டும் என்ற அவா இருந்தது அவளுக்கு. ஆனால் அன்று பிற்பகல் சிற்றுண்டிக்காக வடைக்கு அரைக்க வேண்டியிருந்தது. ஆட்டுக்கல்லின் குடுகுடு சத்தம்தான் அவளுக்கு கேட்கும் பாக்கியம் இருந்தது. ருக்மிணிக்கு மனம்தான் சரியாக இல்லை என்பதையும் அவள் அறிவாள். ஆயினும் அவளை ஒன்றும் சொல்லவில்லை. அவள் கணவர் ரங்கராமானுஜாச்சாரியார் வந்தார். என்னடி, இந்த வீட்டு அம்மாள் உன் சித்தி இங்கு இல்லையா? அவர்கள் எல்லோரும் எங்கே என்று கேட்டார். அவர்கள் சென்றிருக்கும் இடத்திலிருந்து திரும்பி வர நேரம் பிடிக்கும் என்று அறிந்ததும் அவர் நிம்மதியடைந்தார். ஏனடி, ருக்மிணியை தலை பின்னிக்கொண்டு அழகான புடவை உடுத்துக்கொண்டு இருக்க சொல்லக்கூடாதோ? தலை மேலே கையை வைத்துக்கொண்டு உள்ளே முடங்கிக் கொண்டு இருக்கிறாளே என்று அவர் கேட்டார். அவளுக்கு ஜொரம் என்று ரசமற்று பதிலளித்தாள் பங்கஜம். அவளுடைய அதிருப்தியை கண்டதும் அவருக்கு கோபம் வந்துவிட்டது. விளையாடுகிறீர்களா? நான் ஒரு முட்டாள், நீங்கள் மகா மேதாவிகள், அப்படித்தானே? அந்த அதிக பிரசங்கித்தனம் அப்புறம் இருக்கட்டும். டிஃபன் அவள் தான் கொண்டு கொடுக்க வேண்டும் தெரியுமா? ஜுரமும் ஜலதோஷமுமா காரணம் சொல்லுகிறீர்கள் என்று கத்திவிட்டு போனார். வேறு வழியின்றி அன்று ருக்மணி சிற்றுண்டி கொண்டு கொடுத்தாள்.
டம்பாச்சாரி கனைத்துக் கொள்வதும் நிமிர்ந்து உட்காருவதும் நேர்கண்ணால் பார்ப்பதும் ஓரக்கண்ணால் பார்ப்பதுமாக தனக்கு தெரிந்த லீலைகளையெல்லாம் புரிந்து காண்பித்தான். ருக்மிணிக்கு அருவருப்பு தாங்க முடியவில்லை. தன் தலைவிதியை நொந்தவளாய் பேசாமல் இருந்தாள். அன்று மாலை அவளுடைய தாய் என்ன தடுத்தும் கேளாமல் அவள் மலைக்கோவிலுக்கு கிளம்பிவிட்டாள். அத்தியாயம் 11. பதற்றம். பஞ்சாபகேஷா ஜவ்யேஷா பரமதயாளோ மாம் பாஹி. மலைக்கோவிலுக்கு கிளம்பிவிட்டாள் மாயா. மல்லிகாவும் லலிதாவும் அங்கே சென்று அன்று அபிஷேகம் செய்யப் போவதாக ஏற்பாடாகி இருந்தது. அவர்கள் மாயாவையும் உடன் வரும்படி கூப்பிட்டனர். அவள் தன் கேமராவில் புதிய பிலிம் போட்டுக்கொண்டு அவர்களுடன் புறப்பட்டாள். பெண் கணவனை சேர்ந்து விட்டாள் என்று அறிந்த மாத்திரத்தில் லலிதாவின் தகப்பனார் ஊருக்கு கிளம்பிவிட்டார். இனியும் இருந்தால் ஒருவேளை மாப்பிள்ளையின் மனம் மாறிவிடும் என்று நினைத்தாரோ என்னவோ. லலிதா கேட்ட வரத்து பெருமாளுக்கு நேர்ந்து கொண்டிருந்தாள். மல்லிகா அதை அவளிடமிருந்து கேள்வியுற்று தன் கணவன் இருக்கும்போதே அதை நடத்தி விடுவோம் என்று வேண்டிய ஏற்பாடுகளை செய்துவிட்டாள். மலைக்கோவிலுக்கு போகும்போது சற்று முன்புதான் அர்ச்சக பிள்ளைகள் பூஜை திரவியங்களை எடுத்துச் சென்றனர். இவர்கள் மலை ஏறி மேலே சென்றதும் முதல் வாசல் படியை தாண்டியதுமே மூல விக்கிரகம் தெரிந்தது. அம்மன் சன்னதி வெளிப்பக்கம் இருந்தது. அந்த சிறு குன்றின் மேலிருந்து மாயா பார்த்த காட்சி அவளுக்கு பெரிதும் ஆனந்தத்தை அளித்தது. வயல்கள் சிறு சிறு சதுரங்களாகவும் நடந்து செல்லும் மாடுகள் மனிதர்கள் வெகு சிறியனவாகவும் தென்பட்டன. தூரத்தில் ஒரு நிலத்தின் நடுவில் ஒரு பெரிய கொட்டகையும் அதிலிருந்து ஒரு பெரும் குழாயிலிருந்து தண்ணீர் கொட்டுவதும் புலப்பட்டன. அதோ தெரிகிறது பார் கொட்டகை, அதுதான் வெங்கடரமணராவ் நிலம். கிருஷ்ணாராவ் ஊரோடு வந்த பிறகு பம்பு வைத்து விட்டார். நல்ல பாய்ச்சல், நல்ல விளைச்சல் என்றாள் மல்லிகா. மாயா சுற்றி பார்த்து கொண்டே நின்றாள். கோவிலுக்குள் நுழைந்தாள். சுவரில் பழைய சித்திரங்கள் சில இருந்தன. பூஜை முடியும் சமயத்தில் ராஜாமணியும் அங்கு வந்தான். அவனை கண்டதும் குழந்தை ரமணி போய் காலை கட்டி கொண்டான். ராஜாமணி அவனை தூக்கி கொண்டு நின்றான். மல்லிகாவுக்கும் அவள் கணவருக்கும் ராஜாமணி வந்ததில் மட்டில்லா மகிழ்ச்சி. லலிதாவுக்கு கேட்பானேன்? ஆயினும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அவர்கள் பேசாமல் இருந்தனர். பூஜை முடிந்து அம்மன் சந்நிதிக்கு போனார்கள். மாயா சட்டென்று தன் கேமராவில் அக்குடும்பத்தினரை ஒரு படம் பிடித்தாள். மாயா வீடு திரும்பிய போது வாசுதேவன் வீட்டில் இல்லை. மாமி, வாசு மாமா எங்கே என்று கேட்டுக்கொண்டே அவள் உள்ளே நுழைந்தாள். அவனுடைய ஆட்கள் சர்வே சாமான்கள் சகிதம் வந்துவிட்டனர். அவன் அவர்களுடன் போய்விட்டான். 3 மணிக்குத்தான் வருவானாம். ஆமாம், வேலையும் தான் பார்க்க வேண்டும் என்று மாமா சொன்னாரே. இன்னமும் 3 நாட்கள் அவருக்கு வேலை நெட்டி வாங்கும் என்று மாயா ஆமோதித்தாள். 3 நாட்களாக போவானேன்? ஒரு வாரம் 10 நாட்கள் பிடிக்குமாம். மேலே கூட பிடிக்குமோ என்னவோ.
கல்யாணி அம்மாள் தோட்டத்து கொத்தவரங்காய்களை கொட்டி ஆய்ந்து கொண்டிருந்தாள். அதை பார்த்த மாயாவும் அங்கேயே உட்கார்ந்து கூட ஆயலானாள். வேண்டாம் அம்மா, நீ எதற்கு இதெல்லாம் செய்கிறாய் என்று அந்த அம்மாள் தடுக்கவும் மாயா மாடிக்கு சென்று ஒரு நாவலை படிக்க ஆரம்பித்தாள். மணி 3 அடித்தது. அன்று வீரராகவையாவின் பிரசங்கம். அவர் எப்படி பேசுகிறார் பார்ப்போமே. ஊரார் என்னவோ அவர் மிகவும் படித்தவர் என்று பிரமாதமாக சொல்லிக் கொள்கிறார்களே என்று நினைத்தவளாய் அவள் எழுந்து கீழே சென்றாள். அதற்குள் பிரசங்கம் ஆரம்பமாகியிருந்தது. மாமி, நீங்கள் பிரசங்கம் கேட்கப் போகவில்லையா? ஆரம்பமாகிவிட்டதே என்று மாயா கேட்டதும் கல்யாணி அம்மாள் தன் வேலையை அப்படியே போட்டுவிட்டு ஆரம்பமாகிவிட்டதா என்ன என்று கேட்டுக்கொண்டே எழுந்தார். அவர் நன்றாக பேசுவாரா மாமி? அவர் மிகவும் படித்தவர் அம்மா. மாயா பேசாமல் அவளை பின்தொடர்ந்தாள். அப்பொழுது மல்லிகாவும் லலிதாவும் அவளுடன் வந்து சேர்ந்து கொண்டார்கள். எல்லோருமாக போய் பந்தலில் பெண்கள் கூட்டத்துடன் அமர்ந்தனர். பகவானுக்கு நைவேத்தியம் செய்வதில் தேங்காய் உடைப்பதன் கருத்து என்ன என்பதை பற்றி சொல்லி நிறுத்தினார் வீரராகவையர். மாயா அவரை பார்த்தாள். இதே கேள்வி அவள் மனத்தில் பலமுறை தோன்றியிருக்கிறது. பழங்களை உரித்து வைப்பதில்லை, நறுக்கி வைப்பதில்லை, தேங்காயை மட்டும் உடைப்பானேன்? வேறு ஏதாவது ஏன் செய்யக்கூடாது? தேங்காயைத்தான் உடைப்பது, கற்பூரத்தை தான் ஏற்றுவது என்ற பழக்கத்தின் காரணம் என்ன? வீரராகவையா கூறினார். தேங்காயின் மேல் தோல் நம்முடைய தேகத்தின் மேல் இருக்கும் தோல், உள்ளே இருக்கும் நார் உடலில் இருக்கும் நரம்புகள், அதன் ஓடு நம் எலும்புக்கூடு, அதற்குள் இருக்கும் தேங்காய் மாமிசம், அதன் உள்ளே தனிமையும் இனிமையும் அடைந்து பரிசுத்தமாக இருக்கும் இளநீர் நம் ஆத்மா. ஆத்ம ஞானம் எப்பொழுது முற்றுகிறதோ அப்பொழுது ஆத்மா வேறு உடல் வேறு என்று பற்று அறுந்து போய்விடுகிறது. தேங்காய் கொப்பரையாக மாறி கொட்டாங்கச்சியை விட்டு அகன்று தனியாக நின்று விடுகிறது. மாயா இந்த வியாக்கியானத்தை கேட்டாள். இந்த வேதாந்தம் அவளுக்கு அநேகமாக பிதற்றலாகத்தான் தோன்றிற்று. ஆத்மாவாம் இளநீராம், ஆனால் தேகத்தோடு ஒப்பிட்டது அழகாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டாள். மாயாவின் கண்கள் அங்கு முன் வரிசையில் உபன்யாசகருக்கு புறம் காட்டிக்கொண்டு தன் திருஷ்டியெல்லாம் பெண்கள் பக்கமே நாட்டமாக வீற்றிருந்த டம்பாச்சாரியின் மேல் சென்றன. அவள் அவனை பார்த்ததும், அதாவது தான் பார்த்து கொண்டே இருந்த அவள் தன்னை பார்த்தாள் என்று அறிந்ததும் ஒரு இளநகை செய்தான். மாயா சுட்டெரித்து விடுபவளைப் போல் பார்த்தாள். பிறகு வெகு உதாசீனத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். டம்பாச்சாரி ருக்மணியின் தகப்பனாரிடம் மெதுவாக மாயா யார் என்று விசாரித்தான். அவள் ஒரு கலெக்டரின் பெண் என்று அறிந்ததும் அவன் அடிக்கடி அவள் பக்கம் திரும்பினான். தன்னை யாரும் கவனிக்கவில்லை என்ற எண்ணம் போலும் அவனுக்கு. ரங்க ராமானுஜாச்சாரியார் இதை கவனித்துக் கொண்டுதான் இருந்தார். தாம் பிடிக்கப் போகும் மீன் வலையில் சீராக சிக்கிக் கொண்டதா என்று பார்க்காத செம்படவன் உண்டோ? அவர்தாம் கண்கொட்டாமல் அவனது ஒவ்வொரு அங்க அசைவையும் கவனித்து வந்தாரே.
சிற்றுண்டியை முடித்துக்கொண்டு வந்துவிடலாமே என்று கூறி அவனை மெல்ல எழுப்ப பார்த்தார் அவர். அவனோ காது கேளாதவன் போல் இருந்து விட்டான். அவன் செய்கையை கண்டதும் மாயா மிகவும் அருவருப்பு அடைந்தவளாய் மல்லிகாவிடம் அதை பற்றி கூறினாள். மல்லிகாவும் அவனை கவனிக்கத் தொடங்கினாள். ரங்க ராமானுஜாச்சாரியார் எழுந்து எல்லோரையும் நோக்கி பேச ஆரம்பித்தார். இன்று நம் சமூகத்திலே வந்திருக்கும் ஸ்ரீமான் வரதாச்சாரி அவர்கள் பெரிய வியாபாரி. அவர் நம் ஊர் பஜனையை பற்றி கேள்வியுற்று அதை பார்க்க வேண்டும் என்ற அவாவோடு வந்திருக்கிறார். ராம பக்தர். இங்கே நடக்கும் மிகவும் விமர்சையான இந்த உற்சவத்துக்கு அவர் தமது கைங்கரியமாக ஏதேனும் கிஞ்சித்து பொருளுதவி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். ஒரு நாள் சந்தர்ப்பணை தம்முடையதாக இருக்க வேண்டும் என்றும் அதற்காக அவர் 200 ரூபாய் கொடுக்கப் போவதாகவும் என்னிடம் தெரிவித்துக் கொண்டார். அவருடைய பக்தியை மெச்சி அவருடைய அன்பளிப்பை பெறுவதில் நம் எல்லோருக்குமே சந்தோஷம் என்று நான் நம்புகிறேன். இத்தகைய தனவான்கள் முன்வந்து நமக்கு உதவி செய்வதற்கு ஸ்ரீராமன் தான் கருணை கூர்ந்து இருக்கிறார். நாளைய தினம் அவருடைய உபயமாக வைத்து சந்தர்ப்பணையில் சாப்பிடும் நாமெல்லாம் அவர் வீட்டிலேயே விருந்து உண்டதாகவே மகிழ்ச்சி அடைவோம் என்று கூறி சற்று நிறுத்தினார். அதைத் தொடர்ந்து அவர் எதிர்பார்த்த கரகோஷம் கிளம்பவில்லை. அதற்கு பதிலாக பொக்கிஷதாரராகிய சங்கரராமையர் எழுந்தார். ஒரே ஒரு வார்த்தை. அவர் அவ்வளவு தூரம் தயவு செய்து நம் பஜனையில் ஊக்கம் காட்டியிருப்பது நம் பாக்கியமே. ஆயினும் இப்பொழுது நமக்கு போதுமான வசூல் ஆகி இருக்கிறது. இந்த வருஷத்தில் செலவு போக மிச்சமும் ஏற்படும் போல் இருக்கிறது. போதுமான அளவு ஸ்ரீராமன் தேடிக்கொண்டு விட்டான். ஆகையால் அவர் கொடுக்கும் கொடையை நாம் பெறாததற்கு அவர் வருத்தப்படக்கூடாது. மேலும் அவர் இந்த 2 நாட்களாக ஏதோ உடம்பு அசௌகரியத்தினால்தானோ என்னவோ ஒருவேளை கூட ஸ்ரீராமன் பிரசாதமாகிய நம் சந்தர்ப்பணையில் சாப்பிடவில்லை என்று தெரிகிறது. இந்த நிலையில் அவர் ஒரு பொழுதும் சாப்பிடாமல் இருக்க நாம் மட்டும் அவர் கை அன்னம் உண்ண விரும்பவில்லை. அவருடைய ஊக்கத்தையும் அன்பையும் பக்தியையும் மிகவும் மெச்சுகிறோம். ஸ்ரீ ராகவன் கிருபையால் அடுத்த வருஷம் அவர் வந்து நம்முடன் இருந்து சாப்பிட்டு பஜனை செய்து கடவுளின் கடாட்சத்தை பெற்று போவார் என்று பிரார்த்திப்போம் என்று கூறி உட்காரப் போனார். இது நமக்கு கொடுப்பதல்ல, ஸ்ரீராமருக்கு பாத காணிக்கை. பக்தர்களை திருப்தி செய்வதுதான் பகவானுக்கு செய்வதல்லவா என்று ருக்மிணியின் தகப்பனார் குறுக்கே பேசினார். ராகவனுடைய வீட்டில் ஒரு நாளேனும் சாப்பிடாமல் நாம் அவனுக்கு சாதம் போட்டால் சாப்பிடுவானா என்று ஒருவர் சொன்னார். தாம் அழைத்து வந்த ஆளின் நன்கொடையை பெற்றுக்கொள்ளாமல் மறுத்துவிட்டதை தம்மையே அவமதித்ததாக அவர் கருதினார்.
தமக்கு மாப்பிள்ளையாக கொள்ள வேண்டும் என்று தேர்ந்தெடுத்திருக்கும் வரனை ஊரார் அனைவரும் சேர்ந்து அவமதித்து துரத்தி விடுவார்கள் போல் இருக்கிறதே என்று அவர் பயந்தார். சிற்றுண்டி முடித்து கொண்டு வரலாமே, வெகு நேரம் ஆயிற்றே தாங்கள் சாப்பிட்டு என்று அங்கலாய்ப்புடன் அவர் கேட்டார். எனக்கு பசிக்கவே இல்லை. அவள் கலெக்டர் பெண் என்றா சொன்னீர்கள் என்று இடைவிடாமல் கேட்டான் வரதாச்சாரி. ஆமாம் ஆமாம், வாருங்கள், தயிர் வடை செய்திருக்கிறது, கோதுமை ஹல்வாவும் பாதாங்கீரும் இருக்கட்டும். அவர் எந்த ஊரில் கலெக்டர்? ரங்கராமானுஜாச்சாரியருக்கு சினம் தோன்ற ஆரம்பித்து விட்டது. அது எந்த ஊரோ எனக்கு என்ன தெரியும் என்று அவர் அலுப்புடன் கூறியதையும் அவன் கவனிக்கவில்லை. பந்தலில் யாரும் மனிதர்களே இல்லை. எல்லோரும் அவரவர்கள் வீட்டிற்கு சென்று விட்டனர். வரதாச்சாரி வேறு வழியின்றி ருக்மணியின் வீட்டு வாசல் திண்ணையில் போய் உட்கார்ந்தான். ரங்க ராமானுஜாச்சாரியார் வெளியே வந்து அவனை உள்ளே அழைத்துச் சென்று சிற்றுண்டி கொடுத்து உபசரித்தார். இன்று ஊருக்கு போகலாம் என்று நினைத்தேன் என்று இழுத்தான் வரதாச்சாரி. ஏன்? உற்சவம் கடைசி வரை இருந்துவிட்டு போகலாமே என்று உபச்சாரமாக கூறினார் ருக்மணியின் தந்தை. ஒரு வேலை இருக்கிறது, முக்கியமாக போக வேண்டும். ஆனால் நீங்கள் சொல்லுகிறீர்களே என்று வேண்டுமானால் இருந்துவிட்டு போகலாம் என்று கூறி முடிப்பதற்குள் அவன் ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்துவிட்டான். வாசலில் கார் ஓசை கேட்டது. வாசுதேவன் வந்து இறங்கினான். அவன் வீட்டிற்குள் நுழைந்தானோ இல்லையோ, ரங்கநாயகி அம்மாள் அவனை பின்தொடர்ந்தாள். காலையிலிருந்து வெயிலில் அலைந்து விட்டு வந்திருந்தான் வாசுதேவன். அவனுக்காக தோசை வார்த்து வைத்திருந்தாள் அவன் மாமி. அதையும் காப்பியும் சாப்பிட்டுவிட்டு அவன் சாய்வு நாற்காலியில் சாய்ந்தான். மாயா அவனுக்கு எதிரே ஜன்னல் மேல் உட்கார்ந்தாள். ரங்கநாயகி அம்மாள் உள்ளே சென்று கல்யாணி அம்மாளுடன் கசுமுசு கசுமுசு என்று பேசிக் கொண்டிருந்தாள். இப்படியும் உண்டோ அநியாயம் என்று கேட்டாள் கல்யாணி அம்மாள். இப்படியெல்லாம் நடக்கிறது அங்க. அந்த பெண் உள்ளே இருட்டில் அடைந்து கிடக்கிறாள். அழுது அழுது முகம் வீங்கி போய்விட்டது. ஜுரம் நெருப்பு பறக்கிறது அவளுக்கு. அவர்கள் என்னிடம் விஷயத்தை சொல்லவில்லை. நேற்று எல்லாவற்றுக்கும் சௌகரியமாக நாம் வெளியே வேற போய்விட்டோம். இன்றைக்கு வீடு அல்லோல கல்லோலப்படுகிறது. மெல்ல அவளை சம்மதிக்க வைத்து விட்டார் போல் இருக்கிறது பங்கஜத்தின் கணவர் என்று ரங்கநாயகி அம்மாள் சொன்னாள். நன்றாக இருக்கிறது. அந்த பெரிய மனுஷிக்குத்தான் தெரியவில்லையோ? வாக்கு ஓரிடத்தில் கொடுப்பது, கல்யாணம் வேறு இடத்திலா? பெண்ணை பெற்றவருக்குத்தான் பணத்தாசை பிடித்து விட்டது, பெற்றவளுக்கு என்ன? பங்கஜத்தை ஒன்று சொல்லாதே கல்யாணி, நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். அவள் தங்கமான பெண், மாணி. பேய்க்கு வாழ்க்கைப்பட்டால் புளிய மரத்தில் ஏறித்தானே ஆக வேண்டும். அவள் என்னிடம் ஒன்றும் சொல்லவில்லை. ஆனாலும் நிலைமை ஒரே நிமிஷத்தில் புரிந்துவிட்டது.
வாசுவின் சித்தப்பா இரவு வீட்டுக்கு வருவதற்குள், அதாவது அவருக்கு விஷயம் எட்டுவதற்குள் வீட்டை விட்டு போக வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறது தெரிகிறது. பெண் என்னவோ கிரி பிரதட்சணம் செய்கிறாளாம், ஆகையால் நகரமாட்டேன் என்கிறாளாம். நம் குழந்தைகள் காதில் பட்டதும் படாதுமாக உளறினார்கள். பங்கஜம் மூட்டை கட்டிவிட்டாள். அவரும் வண்டிக்கு சொல்லிவிட்டார். கடலாடிக்கு அந்த டம்பாச்சாரியும் அழைத்து கொண்டு போகிறார்களாம். நன்றாக உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைத்தார்கள். என்ன மாமி, என்ன சித்தி ரகசியம் பேசுகிறீர்கள்? எங்களுக்கு கொஞ்சம் சொல்லக்கூடாதா என்று வாசுதேவன் கேட்டான். ரங்கநாயகி அம்மாள் பேசாமல் இருந்துவிட்டாள். பிறகு, வற்றல் போடும் விதமும் அப்பளம் இடும் விதமும் உனக்கு எதற்கு வாசு என்று கூறினாள். வாசு, உன் சித்தியை போல சாமர்த்தியமா பேச எனக்கு தெரியாது. உனக்கு பெண்ணை கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்த மனுஷன் பெண்ணுக்கு வேறு இடம் தேடி கொண்டு விட்டான் என்று படபடப்பாக பேசினாள் கல்யாணி அம்மாள். யாராம் வரன் என்று சற்று சாவதானமாகவே கேட்டான் வாசுதேவன். அந்த டம்பாச்சாரி சனி ஒன்று வந்திருக்கிறதே, அதுதானா? பெண்ணை காட்டுவதற்காகத்தான் அழைத்து வந்திருக்கிறார் பிராமணன். கல்யாணம் வைகாசியிலாம், எல்லாம் நிச்சயமாய்விட்டது என்று விஷயத்தை அவிழ்த்தாள் ரங்கநாயகி அம்மாள். வாசுதேவன் பேசாமல் இருந்தான். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.